ஹே கைஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா BSNL 4G tower கிடைக்குதா இல்லை அப்படின்னா வேறு எந்த நெட்வொர்க் நல்லா கிடைக்குது அப்படிங்கிறத உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணலாம். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா என்னோட பேர் தினேஷ், நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Tricks Tamizha. மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா BSNL side மக்கள்லாம் குமிஞ்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரீசார்ஜ் பிளானை வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து 25% வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வரியாக இன்க்ரீஸ் பண்ணனால மக்கள்லாம் விக்ஸ் ஆகிட்டு டேரெக்டாக அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா BSNL சைடும் செகண்டரி சிம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா BSNL நம்ம ஊரில் டவர் நல்லா கிடைக்குதா அப்படின்னு வந்து மெயினாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் மாறுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 4G சேவை அவைலபிளாக அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பர்டிகுலர் மாவட்டத்தில் மட்டும் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4G வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 4G tower எப்படி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். சப்போஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே 4G வந்துருச்சு அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு சிம்மாக BSNL இருக்கும் அப்படின்னு என்னோட கருத்து. உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மொதல் விஷயம், நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாரில் போயிட்டு ஓப்பன் சிக்னல் அப்படிங்கிற மாதிரி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஸ்கிரீனில் இதில் இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து உள்ளே போங்க. உள்ளே போயிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு கண்டினியூலாம் கொடுத்துட்டு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அலோ கேட்கும். ஸோ அலோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு ஃபோனோட ஸ்டேஜஸ்லாம் கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் ஐக்கான் போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட லொக்கேஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சூம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா சூம் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கேன் அப்படிங்கல, நான் திருச்சி வந்து பார்த்தீங்கன்னா சூம் பண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணுறேன். திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டவரோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலரில் இருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கவரேஜ் இருக்க ஏரியா, ரெட் கலரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேட் கவரேஜ். ஓகேங்களா. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூம் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிம்மோட இது வேணும் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஆப்ரேட்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வியூ நெட்வொர்க் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே பாருங்கள். ஸோ இதில் டவுன்லோட் ஸ்பீட் எவ்வளோ கிடைக்குது, அப்லோடு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்டிகுலர் ஏரியாவில் மினிமமாக எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். ஸோ ஏர்டெல்லை பொறுத்த வரைக்கும் 100 Mbps, BSNL பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 7 Mbps, ஜியோவை பொறுத்த வரைக்கும் 130, VI பொறுத்த வரைக்கும் 19 Mbps. So இருக்கிறதுலே கம்மியாக வந்து பார்த்தீங்கன்னா BSNL இருக்குது. பட் 7 Mbps அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக தான் இருக்கும், ஓகேவாக தான் இருக்கும். இதே இது இல்லை ப்ரோ எனக்கு BSNL மட்டும் கவரேஜ் தெரியணும் அப்படின்னா அந்த ஆல் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா BSNL அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் BSNL எந்தெந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டவர் நல்லா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, லைக் வந்து தெப்பக்குளம் ஏரியாவாக இருக்கலாம், தென்னூர் அந்த சைட்லாம் வந்து பார்த்தோன்னா நல்லா கிடைக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கிற ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கவரேஜ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஸ்பீடு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8 Mbps, upload 3 Mbps, latency வந்து பார்த்தீங்கன்னா 123 ms இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ BSNL பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4G இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியணும். ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணுறோம், BSNL click பண்ணிட்டு 4G மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிட்டு இப்போ இது பண்ணீங்க அப்படின்னா தெரியும். ஸோ எந்தெந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4G இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 4Gயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 Mbpsலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் கிடைக்குதான். ஸோ இதோட உண்மைத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. பட் இதில் செக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஏரியாவில் 4G கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன். பட் எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4G கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அப்படியே சர்ச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டேன். ஏன் அப்படின்னா அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4G கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4G வந்து சூம் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கல. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் என்ன 4G வரல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையாக இருக்கணும். ஸோ புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். புதுக்கோட்டையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா 4G signal வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. இதே இது சென்னையில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறேன். ஜஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கிங் தான். ஸோ எதுக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா டவர் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 4G இப்போ ஜூம் பண்ணி உள்ளே போனோம்னா 11 Mbps அந்த மாதிரி காமிக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லேயே செக் பண்ணுங்கள், உங்கள் ஏரியாவில் 4G tower இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அந்த முக்கியமான விஷயம், இந்த வியூ நெட்வொர்க் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் எந்த நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா அதிக டவுன்லோட் ஸ்பீடு அதிக அப்லோட் ஸ்பீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். மேபி இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு மாதிரி நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love all, see you back. Next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.